ஆடிப்பெருக்கு விழா விசுவ ஹிந்து பரிஷத் மகளிர் அணி சார்பில் காவிரி தாய்க்கு சீர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் 18ஆம் நாள் காவிரி கரையோர மாவட்டங்களில் நடைபெறும் ஆடிப்பெருக்கு விழாவில் காவிரி அன்னைக்கு பூஜைகள் நடத்தி வழிபாடு செய்யப்படுகிறது. அந்த வகையில் உலக நன்மைக்காகவும் காவிரியில் நீர் வற்றாமல் இருப்பதற்காக காவிரி தாய்க்கு சீர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜை செய்வதற்காக விசுவ ஹிந்து பரிஷத் அமைப்பின் மகளிர் அணியின் சார்பில் பூக்கள், பால், சந்தனம், பழங்கள், காய்கறிகள், நவதானியங்கள், மஞ்சள், குங்குமம், பட்டுப்புடவை, வளையல் உள்ளிட்ட 150 வகையான சீர்வரிசை பொருட்களை பெண்கள் தட்டில் வைத்து ஏந்தியவாறு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள அன்னதானம் சமாஜம் முன்பு இருந்து ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் பூஜை செய்யப்பட்டு சீர்வரிசை பொருட்களை காவிரி ஆற்றில் விடப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் திருமதி ஜெயந்தி தலைமையில் மாநில இளைஞர் அணி பொறுப்பாளர் ஆனந்த், கோட்ட சரசங்க பொறுப்பாளர் பிரபாவதி, மாவட்ட செயலாளர் NR Srinivasan, மாவட்ட இணை செயலாளர் அழகு யுவராஜ், மலைக்கோட்டை பிரகண்ட் தலைவர் செந்தில்நாதன், பிரகண்ட் செயலாளர் சுந்தரேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.